வணக்கம் நேயர்களே. தமிழகத்தில் அடுத்தடுத்து தொடர் விடுமுறை. தமிழகத்தில் 3 நாட்கள் தொடர் விடுமுறை. என்னென்ன நாட்கள் விடுமுறை அறிவிச்சிருக்கிறாங்க, அதை பற்றின முழு விவரம் இந்த வீடியோவில் இருக்குது. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ கீழே உள்ள சிவப்பு கலர் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு தேசிய கொடி பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. இந்த வார இறுதியான 29ஆம் தேதி கிறிஸ்தவர்களின் முக்கிய நாளான புனித வெள்ளி வருகிறது. அன்றைய தினம் தமிழக அரசின் பொது விடுமுறை என்பதால் அதனுடன் சனி ஞாயிறு சேர்ந்து 3 நாட்கள் தொடர் விடுமுறை கிடைக்க இருக்கிறது. இந்த நாட்களில் ஊட்டி, கொடைக்கானல் போன்ற சுற்றுலாத்தலங்கள் மக்கள் நெருக்கடியுடன் காணப்படும். உங்களது பயணங்களை முன்கூட்டியே முறையாக திட்டமிடுங்கள். ஸோ இன்றைக்கி 25ஆம் தேதி பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு பல மாவட்டங்களில் உள்ளூர் விடுமுறை விடப்பட்டிருக்கு. தற்போது 29ஆம் தேதி வரும் 29ஆம் தேதி கிறிஸ்தவர்களின் புனித பண்டிகையான புனித வெள்ளி தினத்தை முன்னிட்டு தமிழக அரசின் பொது விடுமுறை விடப்பட்டிருப்பதால் அதற்கு அடுத்து சனி ஞாயிறு விடுமுறை, ஆக மொத்தத்தில் 3 நாட்கள் தொடர் விடுமுறை. சில இடங்களில் சனிக்கிழமை விடுமுறை இருக்குமா என்பது கேள்விக்குறி.